ஹை வீவோஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ரித்திகா ஜமுனாவை பணம் எடுத்துகிட்டு வர சொல்லி இந்திராணியை ரொம்பவே அசிங்கப்படுத்துகிறாங்க. அண்ணி, உங்களுக்கு நான் ட்ரெஸ் எடுத்ததில் பிரச்சனை இல்லை, உங்கள் காசை செலவு பண்ணிட்டேன் அப்படிங்கிறதுல தானே பிரச்சனை, இந்தாங்க நான் உங்களுக்கு காசை திருப்பி கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணியை பயங்கரமாக அசிங்கப்படுத்துகிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இந்திராணி ரித்திகா கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பார் ரித்திகா, நீ எவ்வளோ காசு வேணாலும் செலவு பண்ண, அதை பற்றி கேட்குறதுக்கு இங்கே யாருக்குமே உரிமை கிடையாது. ஆனால் நீ பண்ணுறது கொஞ்சமாவது நல்லா இருக்கா? நீ உங்கள் அத்தை மாமாவுக்கு மட்டும் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துட்டு எல்லாரையுமே தனியாக பிரித்து பார்த்துக்கிட்டு இருக்க. நாங்களாம் அப்படி கிடையாது. இந்த வீட்டில் யாருக்காவது ஏதாவது செஞ்சால் அதே மாதிரி நாங்கள் எல்லாருக்குமே செய்வோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட ரித்திகா சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, நீ என்னாலலாம் அப்படி இருக்க முடியாது. நான் வந்து எங்கள் அத்தை மாமாவை மட்டும் தான் கவனிக்க முடியும். ஏன் அவங்கவுங்களுக்கு என்ன வேணும் என்ன தேவை அப்படின்றத அவங்களே பார்த்து வாங்கிக்க மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது இந்திராணி சொல்கிறாங்க, நான் உன்கிட்ட இனிமேட்டு எதுவுமே பேசுகிறதா இல்லை, நான் என்ன சொன்னாலும் நீ புரிஞ்சுக்க மாட்டே ரித்திகா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இந்த இடத்துல ஜமுனா வந்து ரித்திகாவை கூட்டிகிட்டு போய் சொல்கிறாங்க, இங்கே பார் ரித்திகா, நீ மறுபடியும் மறுபடியும் தப்பு தான் பண்ணிக்கிட்டு இருக்க. நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? இந்த வீட்டை உன் கைக்குள்ளே கொண்டு வரணும்னா நீ எல்லார்கிட்டையும் அன்பா பாசமாக நடந்துக்கணும். ஆனால் நீ பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கெல்லாம் வெறுப்பு வர மாதிரி தான் நீ பண்ணிக்கிட்டு இருக்க. நீ மெயினாக இந்திராணியை உன் பக்கம் கொண்டு வரணும். இந்திராணி எப்பயுமே அயலிக்கு சப்போர்ட் பண்ணுறானா, அந்த அயலி இந்த வீட்டில் இருக்கிற எல்லாரையுமே காக்கா பிடிச்சி வச்சிருக்கா. ஆனால் நீ மட்டும்தான் இந்த இந்திராணி கிட்ட எதிரும் புதிருமா இருக்க. நீ நினச்ச மாதிரி இந்த குடும்ப பொறுப்பு மொத்தமாக உன் கைக்கு வரணும்னா நீ கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும் ரித்திகா. எதுவுமே ஆரம்பத்திலே நம்மளுக்கு கிடைச்சிராது, நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் அதை நம்ம பக்கம் இழுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி இங்கே ஜமுனா வந்து ரித்திகா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே ரித்திகாவும் சொல்கிறாங்க, சரிம்மா இனிமேட்டு நான் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறேன். ஆனால் என்னால் கோபத்தை மட்டும் கண்ட்ரோல் பண்ணவே முடியலையே. அந்த இந்திராணியை பார்த்தாலே எனக்கு செம்ம டென்ஷன் ஆகுது. என்னமோ அவன் மட்டும்தான் இந்த வீட்டில் எல்லாத்தையுமே பர்ஃபெக்டாக பண்ணுற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட ஜமுனா சொல்கிறாங்க, இங்கே பார் ரித்திகா, நீ இப்போ தான் கல்யாணம் முடிச்சு வந்திருக்க. நீ ஆரம்பத்திலே இப்படி பண்ணனா எல்லாமே சொதப்பல்ல போய் தான் முடியும். நீ கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணணுமோ அதை உன்னோட மூளையை யூஸ் பண்ணி பண்ணு, கண்டிப்பாக உனக்கு இந்த வீட்டோட பொறுப்பு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஜமுனா வேற ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. அப்போ ரித்திகா இந்திராணி மேலே இருக்கிற கோபத்தில் இந்திராணியை எப்படியாவது பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிட்டு இருப்பாங்க. அந்த நேரம் பார்த்து உதய பெருமாள் வந்து இந்திராணி கிட்ட சொல்லுவாங்க, நம்மளுக்கு ஒரு ப்ராஜெக்ட் வருதுமா, அந்த ப்ராஜெக்ட்டுக்கான ப்ரெசன்டேஷனு நீ தான் கொடுக்கணும், அதுவும் நீ கரெக்டான டைமுக்கு போய் கொடுத்தாதான் அந்த ப்ராஜெக்ட் நம்ம கைக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு ரித்திகா வந்து மனசில் நினைப்பாங்க, என்ன நீ நாளைக்கு ப்ரெசன்டேஷன் கொடுக்க போறியா, அதுக்கு நீ அங்கே கரெக்டான டைமுக்கு போனா தானே, உன்னை நான் எப்படி அங்கே போவிடுறேன்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணியை பழி வாங்குறதுக்காக இந்திராணி ஏதாச்சும் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க ரூம்குள்ளே போகிறாங்க. அந்த நேரம் பார்த்து இந்திராணி பாவை கிட்ட சொல்கிறாங்க, பாவை அம்மாவுக்கு காலையில் ஒர்க் இருக்குது, நம்ம சீக்கிரமாக தூங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அலாரத்தை 4 o'clock fix பண்ணிட்டு படுத்துடுறாங்க. இந்திராணி நல்லா தூங்கினதுக்கப்புறம் ரித்திகா அந்த அலாரத்தை 9 o'clock அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிடுறாங்க. அப்போ ரித்திகா இந்திராணி ரூமில் எல்லா வேலையுமே முடிச்சுட்டு ஒன்றும் தெரியாத பாப்பா மாதிரி ரூம்லேருந்து வெளியில் வராங்க. அப்போ நம்ம ஐலி வந்து கரெக்டாக ரித்திகாவை பார்த்துடுறாங்க. என்ன ரித்திகா இந்திராணி அக்கா ரூம்லேருந்து வந்துட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு ரித்திகா சொல்கிறாங்க, இங்கே பாரு ஐலி, உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு, என்ன இந்த வீட்டில் நான் எங்கேயுமே போகக்கூடாதா, இந்திராணி அண்ணியும் ஒரு விஷயமா என்னை கூப்பிட்டாங்க, அதனால தான் உங்ககிட்ட நான் பேசிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது ஐலிக்கு ரித்திகா மேலே சந்தேகம் வருது. இல்லை ரித்திகா ஏதோ ஒரு வேலை பண்ணியிருக்கா, அதை மறைக்கிறதுக்காக தான் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. அப்போ ரித்திகா வந்து ஐலி கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு நான் இங்கே வந்தேன் போனேன் அப்படிங்கிறத யாருக்கிட்டையுமே உளறிக்கிட்டு இருக்காது சரியா, உன் வேலை என்னமோ அதை மட்டும் போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரித்திகா போயிடுறாங்க. இருந்தாலும் நம்ம ஐலிக்கு ஏதோ ஒரு தப்பு நடக்கிற மாதிரி மனசுக்கு தோணிக்கிட்டே இருக்கா. அதனால இந்திராணி அண்ணி ரூமுக்கு போய் பார்க்குறாங்க. அங்கே போனால் இந்திராணி நல்லா தூங்கிட்டு இருக்காங்க, பாவையும் நல்லா தூங்குறாங்க. என்னது இது, ரித்திகா வந்து இந்திராணி அண்ணி ஏதோ பேசணும் அப்படின்னு சொல்லி தான் நான் வர சொன்னாங்கன்னு சொல்லியிருந்தா, இப்போ என்னன்னா அண்ணி நல்லா தான் தூங்குறாங்க, இவங்க எப்படி ரித்திகா கிட்ட பேசியிருப்பாங்க, இதில் ஏதோ ஒன்று இடிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அயலி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்போது உதய பெருமாள் வந்து இந்திராணி ரூமை பார்ப்பாங்க. பரவாயில்லையே இந்திராணி சீக்கிரம் தூங்கிட்டா, நாளைக்கு ப்ரெசன்டேஷன் இருக்குல்ல அதுக்காக தான் சீக்கிரம் தூங்கிட்டா போல அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இதை கவனிச்சு ஐனி வந்து ஒரு விஷயம் நோட் பண்ணிடுறாங்க. இந்த ரித்திகா இந்திராணி அணி நாளைக்கு ப்ரெசன்டேஷன் கொடுக்கக்கூடாது அப்படின்றதுக்காக ஏதோ ஒரு வேலை பண்ணியிருக்கா, அதனால தான் அவள் இந்திராணி அணி ரூமுக்கு வந்துட்டு போயிருக்கா, இதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அயலி யோசிச்சுட்டு இருக்கும்போது அவங்க சீக்கிரமாக ஏந்திரிக்கணும் தான் அலாரம் வச்சிருப்பாங்க, ஒருவேளை அலாரத்தில் ஏதாவது குளறுபடி பண்ணியிருப்பாளா அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி அணி ஃபோனை பார்க்குறாங்க. அப்போ பார்த்தா 9 o'clockனு இருக்குது. என்னது இது, நாளைக்கு ப்ரெசன்டேஷன் போகிறவங்க 9 o'clock எந்திரிப்பாங்க, ஒருவேளை இந்த ரித்திகா தான் ஏதாவது வேலை பண்ணி மாற்றி வச்சிருப்பா, நம்ம எப்பயும் போல் 4 o'clockனே வச்சிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அலாரத்தை மாற்றி வச்சிடுறாங்க. இந்த சைடு நம்ம ரித்திகா ரொம்பவே சந்தோஷத்தில் இருப்பாங்க. அப்பாடா நம்ம இந்திராணியை பழி வாங்கணும் பழி வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தோம், அதுக்கான நேரம் இப்போ நம்மளுக்கு வந்துடுச்சு, நாளைக்கு எப்படி அந்த ப்ராஜெக்ட் உன் கைக்கு வருது நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரித்திகா வந்து ரொம்பவே சந்தோஷத்தில் இருப்பாங்க. அந்த நேரம் பார்த்து ரித்திகா காலையில் தூங்கி எந்திரிச்சு வருவாங்க. அப்போ இந்திராணியை தான் தேடிக்கிட்டு இருப்பாங்க. என்னது இது இந்திராணியை காணாமே அப்படின்னு சொல்லிட்டு வீடு ஃபுல்லாக தேடிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ ஐலி கிச்சனில் இருக்கும்போது ஐலி கிட்ட போயிட்டு ரித்திகா கேட்பாங்க, ஏ ஐலி இந்திராணியை நீ என்ன இன்னும் காணா, இன்னும் அவங்க எந்திரிக்கலையோ தூங்குறாங்களோ அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது ஐலி சொல்லுவாங்க, இல்லைப்பா எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. நம்ம அலாரம் மாற்றி வச்சனால இன்னும் அந்த இந்திராணி தூங்கிட்டு இருக்கா போல, ஏதோ நல்லதுதான், அவ ப்ரெசன்டேஷனுக்கு போகாம அந்த ப்ராஜெக்ட் கையை விட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரித்திகா வந்து மனசுல நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த நேரம் பார்த்து உதய பெருமாள் வந்து சொல்லுவாங்க, நம்மளுக்கு அந்த 50 crores project கிடச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது ஃபேமிலியில் எல்லாருமே சந்தோஷப்பட்டுட்டு இருப்பாங்க. என்னது இது, இந்திராணி தூங்கிட்டு இருக்கா, அப்புறம் எப்படி உங்களுக்கு அந்த ப்ராஜெக்ட் கிடச்சிருக்கும், ஒன்றும் புரியலையே அப்படிங்கிற மாதிரி அவங்க நினச்சிக்கிட்டு இருக்கும்போது நம்ம இந்திராணி ப்ராஜெக்ட்டுக்கான ப்ரெசன்டேஷன் எல்லாத்தையுமே முடிச்சுட்டு ரொம்பவே ஹாப்பியாக அந்த ப்ராஜெக்டை கையில் வாங்கிட்டு வந்துக்கிட்டு இருப்பாங்க. இதை பார்த்ததுமே நம்ம ரித்திகாவுக்கு பயங்கர அதிர்ச்சி ஆகுது. என்னது இது, நம்ம அலாரத்தை மாற்றி வச்சோம், அப்போ எப்படி இந்த இந்திராணி எந்திரிச்சா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப குழப்பத்தோட இருப்பாங்க. அப்போ ஐலி வந்து ரித்திகா கிட்ட சொல்லுவாங்க, என்ன ரித்திகா, இந்திராணி நீ எப்படி இவ்வளோ சீக்கிரம் எந்திரிச்சாங்க நீ பார்க்குறியா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது ரித்திகா சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ரித்திகா வந்து அப்படியே மழுப்புறாங்க. அப்போ இந்திராணி வந்து ப்ராஜெக்ட் கிடைச்ச சந்தோஷத்தில் எல்லாத்துக்குமே ஸ்வீட் கொடுத்துட்டு இருப்பாங்க. அப்போ உதய பெருமாள் வந்து இந்திராணி கிட்ட சொல்லுவாங்க, இந்திராணி நீ இந்த குடும்பத்துக்காக உன்னோட தூக்கத்தை கூட பார்க்காம இப்படி உழைக்கிறியம்மா, உன்னோட உழைப்புக்கு கிடைச்ச பரிசு தான் இந்த ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமையாக பேசிக்கிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு ரித்திகாவுக்கு செம்ம கோபம் வருது. ச்சே, எப்படி தான் இவ இவ்வளோ சீக்கிரம் எந்திரிச்சு அந்த ப்ரெசன்டேஷனுக்கு போனான்னு தெரியலையே, நம்ம வேற சந்தோஷப்பட்டுட்டு இருந்தா அப்பாடா இவளுக்கு அலாரம் மாற்றி வச்சுட்டோம், இவ அந்த ப்ரெசன்டேஷன் போகமாட்டா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தா இவ அந்த ப்ராஜெக்டோட கையில் வந்து இப்படி நிற்கிறாளே, நம்ம எப்படி தான் இந்த இந்திராணியை பழி வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட ரித்திகா வந்து இந்திராணியை முறைச்சி முறைச்சி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் செல்வராணி ரித்திகா கிட்ட சொல்றாங்க, பாத்தியா ரித்திகா, இந்திராணி வந்து இந்த குடும்பத்துக்காக ரொம்பவே உழைச்சிக்கிட்டு இருக்கா, அவ நைட்டு பகல்னு கூட பார்க்காம ப்ராஜெக்ட் அது இதுன்னு சொல்லிட்டு குடும்பத்துக்காக இப்படி ஓடி ஓடி உழைச்சிக்கிட்டு இருக்கா, அதனாலதான் இந்திராணிய இந்த வீட்டில் யாருமே எதிர்த்து ஒரு கேள்வி கூட கேட்க மாட்டாங்க, இந்திராணி வந்து எல்லாத்துக்குமே நல்லதுதான் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி செல்வராணி சொல்றாங்க. செல்வராணி இப்படி சொல்றதை கேட்டதுமே நம்ம ரித்திகாக்கு பயங்கர கோவம் வருது. என்னது இது, இவங்க ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மாதிரி பேசுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரித்திகா வந்து செல்வராணியவே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதில் எது எப்படியோ எல்லாத்துக்குமே ஒரு விஷயம் மட்டும் நல்லா புரியும், பணத்துக்கு மட்டும்தான் மதிப்பு, உண்மையாக மனுஷனுக்கு மதிப்பு கிடையவே கிடையாது. பணம் சம்பாரிச்சு கொடுக்குறவங்கள தான் எல்லாருமே தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடுவாங்க. அதே மாதிரி தான் இப்போ இந்திராணி வந்து இந்த குடும்பத்துக்காக உழைக்கிறனால தான் இந்திராணிக்கு இந்த வீட்டில் நல்ல பேர் இருக்குது. ஆனால் அதை ரித்திகா வந்து கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க. எப்படியாவது இந்திராணி இடத்த பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்திராணியை பழி வாங்குறதுக்கு சுற்றிக்கிட்டு இருக்காங்க. எப்படியோ நம்ம அயலி வந்து ரித்திகாவோட பிளான் தெரிஞ்சுக்கிட்டு இந்திராணி அந்த பிளான்ல இருந்து காப்பாற்றிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போது நம்ம சிவா ஐலி இவங்க ரெண்டு பேர் சீன்ஸை தான் காட்டிகிட்டு இருக்காங்க. நம்ம சிவா வந்து ஐலி கிட்ட கேட்குறாங்க, நம்ம ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு சேலஞ்ச் வச்சுக்கலாம், அந்த சேலஞ்சில் நீ வந்து அந்த 24 மணி நேரமும் என்கிட்ட பேசக்கூடாது, அதே மாதிரி நானும் உன்கிட்ட பேச மாட்டேன், ரெண்டு பேர்த்தில் யார் ஃபர்ஸ்ட் பேசுகிறாங்களோ அவங்க வந்து அந்த சேலஞ்சில் தோற்று போயிட்டாங்கன்னு அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ஐலியும் டீல் டீல் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ நம்ம சிவா வந்து ஐலி நம்ம கிட்ட தானாக வந்து பேசணும்னு சொல்லிட்டு என்னென்ன மேலேயோ பார்க்குறாங்க. ஆனால் நம்ம ஐலி வந்து எதுக்குமே செட் ஆகுற மாதிரி தெரியல.
கடைசியில் நம்ம ஐலி வந்து கரண்ட்ல கையை வச்சு ஷாக் அடிக்கிற மாதிரி ட்ராமா பண்ணுறாங்க. அப்போ நம்ம சிவாவும் பயந்து போயிட்டு ஐலி என்ன சின்னச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய் ஃபர்ஸ்ட் பேசிடுறாங்க. இதில் தோத்து போனது சிவா தான். ஐலி வந்து இந்த சேலஞ்சில் வின் பண்ணிட்டாங்க. நம்ம ஐலி வந்து சிவா தோத்து போனதை நினச்சி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஐலி பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது ஐலி சிவாவை விரும்புகிறாங்கன்னு தான் தோணுது. அதை வந்து வெளியில் காட்டிக்க மாட்டேங்கிறாங்க. கூடிய சீக்கிரமாகவே ஐலி வந்து சீக்கிரமாக சிவா கிட்ட அவங்க மனசில் இருக்கிறத சொல்லிடணும். அப்போ தான் எபிசோட் வந்து வேற லெவலில் போகும். நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.